Welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிறது சிகப்பு பூசணி இட்லி. சிகப்பு பூசணி நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ எடுத்து இது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் சீவி துருவி வச்சுக்கிட்டாலும் ஓகே. அரிசி ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு டம்ளர் சிகப்பு பூசணி கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளருக்கு ஒரு நல்லா கை நிறைய அவல் ஊற வச்சுருக்கேன். இது பத்து நிமிஷம் முன்னாடி ஊற வச்சா போதும். இது வந்து த்ரீ ஹவர்ஸ் ஊறி போச்சு. இப்போ இதெல்லாம் மூணு சேர்த்து உப்பு போட்டு கரகரப்பாக நம்ம இட்லி மாவு மாதிரி அரைக்கணும். கொஞ்சம் தளரவே இருக்கலாம், ரொம்ப கல்லாட்டம் கெட்டியாக அரைக்க வேணாம். ஆனால் கம்பல்சரி அரிசி வந்து கொர கொரன்னு இருக்கணும் கொஞ்சம், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த இட்லி. உப்பு போட்டு புளிக்க வச்சு மறுநாள் இட்லி வைக்கிறது ஹெல்த்தி டேஸ்டி. இது அரைச்சிட்டு உங்களுக்கு மாவு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். தண்ணி ஊற்றாமல் நான் பரங்கிக்காய் பூசணிக்காய் அரைச்சி வச்சுட்டேன், சிகப்பு பூசணிக்காயை. இது இட்லி புழுங்கல் அரிசி தான். இதை வந்து போட்டு இப்போ இது கூட நம்ம இந்த தண்ணியே போதும். இதை வச்சு கரகரப்பாக அரைச்சிக்கலாம். அவலையும் ஆட் பண்ணிக்கணும். மாவு சரியான பக்குவத்தில் புளிச்சு கரெக்டாக இருக்குங்க. இப்போ மழை காலம் குளிர்காலன்றனால நமக்கு வந்து நைட்டு நான் ஒரு எட்டு மணிக்கு அரைச்சேன். இப்போ காலையில் மணி ஒம்பது கரெக்டாக இருக்குது. இதே வெயில் காலம்னா ஒரு ஆறு ஏழு மணி நேரம் புளிச்சாலே போதுங்க. ரொம்ப வெயிலுக்கு ரொம்ப புளிக்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம இதை இட்லிகளை ஊற்றி வைக்கலாம். ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஃபன் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து நான் மிளகு தக்காளி சட்னி பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த கார சட்னி வேணாலும் பண்ணலாம். வேக வச்சு எடுத்து உங்களுக்கு அது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு காட்டுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஸ்பாஞ்சியான சிகப்பு பூசணி இட்லி அப்புறம் எவ்வளோ ஸ்பா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள்.